ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தல், நாடு விடுதலை பெற்ற பிறகு சென்னை மாகாணத்தில் நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தல். அப்பொழுதே ஐக்கிய முன்னணி கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றாக இருந்தது. ஐக்கிய முன்னணி அமைக்கப்பட்டது. அந்த ஐக்கிய முன்னணி வெற்றி பெற்றுவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் ThanthaiPeriyar. அது ஆட்சி அமைச்சிருக்கணும், ஏதோ ஒரு சூழல் அது போயிடுச்சு. அதில் தான் அந்த இடுக்கில் ராஜாஜி முதலமைச்சரானது. இங்கே இருந்த ரெண்டு கட்சிகளை வெளியேற்றி அப்போயே இந்த கட்சி மாறுறது ஆரம்பித்தாச்சு ஐம்பத்தி ரெண்டுலேயே. இங்கேருந்து அணியிலேருந்து ஜெயிச்சுட்டு அப்புறம் திரும்ப அப்படி போயிடுறது, அப்படி போயிட்டாங்க. அதனால் ஆட்சி அமைக்க முடியல, அது வேறு விஷயம். ஆனால் வெற்றிக்கு காரணம் யார் அப்படின்னா ThanthaiPeriyar தான் முழு முதற் காரணமாக இருந்து சிறப்பாக பங்களிப்பை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ச்சி என்று ஒரு புத்தகத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்னை மாகாணத்தில் தொடங்கப்பட்ட கிளையினுடைய முதல் கிளையினுடைய செயலாளர் சி எஸ் சுப்பிரமணியம், நூற்றி ரெண்டு வயது வரைக்கும் வாழ்ந்தவர், லண்டனில் போய் படித்தவர். அவர் தான் தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சி என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் ஆங்கிலத்தில் எழுதினார், பிறகு தமிழாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் ஆண்டு வாரியாக குறிப்பிட்டு குடியரசு இதழில் சிங்காரவேலர் எழுதிய கட்டுரைகள் ஆண்டு வாரியாக தேதி வாரியாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை வெளியிட்டது. நான் என் ஆத்திகன், இந்த விவரங்கள் எல்லாவற்றையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தந்தை பெரியாருக்கும் அல்லது குடியரசு இதழுக்கும் அல்லது தந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிடர் கழகத்திற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான நல்ல நெருக்கமான ஒரு கொள்கை பூர்வமான உறவுகளை விரிவாக அவர் அதில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அதில் மிகச்சிறப்பான முறையில் அதை பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், periyar பதிப்பகங்கள், என்சிபிஹெச் நிறுவனம் ஒரு கொள்கை பூர்வமான கட்சிகள், கொள்கை பூர்வமான பதிப்பகங்கள்.